இப்போ லேட் மேரேஜு, உடல்நல குறைபாடு, ஆரோக்கியமான பழக்க வழக்கம் இல்லை, இந்த காரணத்தினால மகப்பேறின்மைன்றது அதிகரிச்சிருக்கு. இதில் வந்து நம்பிக்கை தரக்கூடிய இந்த ஐவிஎஃப் ஐவிஎஃப் இந்த மாதிரி பல சிகிச்சைகள் இருக்கு இல்லையா? இன்றைக்கி அது என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் இருக்குது?
ஸோ இப்போ ஐவிஎஃப் ஐயுஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ரொம்ப சாதாரணமாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் ஆயிடுச்சு. எளிதில் எல்லா இடத்துலையுமே வந்து அவைலபிளாகவும் இருக்குது இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம். ஸோ இப்போ முதல் கட்டமாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேபி வேணும் அப்படின்றவங்களுக்கு முதல்ல எல்லாமே பார்க்குறோம். எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு கருமுட்டை உருவாகிறதுக்கு மாத்திரை கொடுப்போம். மாத்திரை கொடுத்துட்டு கரெக்டாக கருமுட்டை ட்ராக் பண்ணி எப்போ கரெக்டாக கருமுட்டை ரிலீஸ் ஆகுது, அந்த ஃபெர்டிலிட்டி பீரியட், அந்த விண்டோ வந்து உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுவோம். ஸோ அந்த டயத்தில் நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறப்ப ப்ரெக்னென்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதமாவது இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். இதில் ப்ரெக்னென்சி ஃபார்ம் ஆகலை அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, அடுத்த ஸ்டெப் என்ன, அதுதான் ஐயுஐன்னு சொல்கிறது. ஸோ ஐயுஐன்றது இன்ட்ரா யூட்ரைன் இன்செமினேஷன், அதான் அதனுடைய எக்ஸ்பேன்ஷன். ஸோ அப்போ கர்ப்பப்பைக்குள்ளே இந்த அணுக்களை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா அதுக்கு ஒரு மெடிசன் இருக்குது, மீடியம் சொல்லுவோம். ஸோ அந்த மெடிசன் போட்டு அந்த அணுக்களுடைய நகர்வு சக்தி நல்லா சூப்பராக இருக்கும். அப்போ அதில் அந்த இதில் போடுறப்ப அதை வந்து கர்ப்பப்பைக்குள்ளே கரெக்டாக எக்கு ரிலீஸ் ஆகிற டயத்தில் கர்ப்பப்பைக்குள்ளே செலுத்துவாங்க. இதுதான் ஐயுஐ. ஸோ இதில் வந்து ஓரளவு ஒரு சிலருக்கு ப்ரெக்னென்சிக்கு சான்ஸ் இருக்கும். இது ஒரு twenty to thirty percent chance இருக்கும் ப்ரெக்னென்சிக்கு.